இன்னைக்கு தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு மாவட்டமா இருக்கா? முன்ன இருந்ததை விட இந்த திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுல இருந்து பாலியல் வன்கொடுமைகள் பெருகி போயிடுச்சு. இந்த ஸ்டாலின் அரசும் அந்த கை கட்டி வெறும் வேடிக்கை மட்டும் தான் பாத்துட்டு இருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள மாணவிய ஒருத்தன் பாலியல் வன்கொடுமை செஞ்சா அந்த குற்றவாளி ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவன்னு சோசியல் மீடியால எல்லாம் காட்டுத்தீயா பரவுச்சு. ஆனாலும் இந்த திமுக அரசு அது சம்பந்தமா எந்த ஒரு மறுப்பும் தெளிவா சொல்லவே இல்லை. அது மட்டுமா, திருவள்ளூர்ல ஒரு 8 வயசு சின்ன குழந்தைய ஒருத்தன் பாலியல் வன்கொடுமை பண்ணா. இப்போ ரீசெண்டா Coimbatore ல கல்லூரி மாணவிய 3 பேர் கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சது எல்லாரையுமே பதைப்பதைக்க வச்சுச்சு. இது மட்டும் இல்லங்க, இந்த திமுக பொறுப்பேற்ற பின்ன பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள், போதைப் பொருட்கள் நடமாட்டம், கடத்தல், போதையில இளைஞர்கள் குற்ற செயல்ல ஈடுபடுறது அப்படின்னு பல மடங்கு அது அதிகமாகிட்டு தான் போகுது. இதனால பாலியல் வன்கொடுமைகளை கண்டித்து AIADMK சார்பில் வரும் 14ஆம் தேதி Thindivanalam த்துல ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi K. Palaniswami அவர்கள் அறிவிச்சிருக்காருங்க. பெண்களை பாதுகாக்கும் மாநிலமா திகழ்ந்த தமிழகத்தை பெண்கள் பொதுவெளியில நடமாடவே அச்சப்படும் அளவுக்கு இந்த திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டிருக்குன்னு கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்காரு.